வணக்கம். பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் இணை சட்டம் நூலில் மூன்றாவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம். இதுவரை நாம் மொத்த நூல்களில் பதிமூன்று புள்ளி ஜீரோ நான்கு சதவீதம் நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம். இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும். இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம். வாங்க தொடங்குவோம். மன்னன் ஓகின் மீது இஸ்ராயேல் வெற்றி கொள்ளல். பின்பு நாம் திரும்பி பாசானுக்குப் போகும் வழியில் சென்றோம். பாசானின் மன்னன் ஓகு தம் மக்கள் அனைவரோடும் நம்மை எதிர்கொண்டு எதிரேயில் போரிடப் புறப்பட்டு வந்தான். அப்பொழுது ஆண்டவர் என்னை நோக்கி கூறியது, அவனுக்கு நீ அஞ்சாதே, ஏனெனில் அவனையும் அவன் மக்கள் அனைவரையும் அவன் நாட்டையும் உன்னிடம் ஒப்படைத்துள்ளேன். எஸ்போனில் வாழ்ந்த எமோரியரின் அரசன் சீகோனுக்கு நீ செய்தது போலவே அவனுக்கும் செய் என்றார். அவ்வாறே நம் கடவுளாகிய ஆண்டவர் பாசானின் மன்னனாகிய ஓகையும் அவன் மக்கள் அனைவரையும் நம்மிடம் ஒப்படைத்தார். அவனுக்கு சொந்தமான எவனும் எஞ்சியிராதபடி அவர்களை தாக்கினோம். அச்சமயம் அவன் நகர்கள் அனைத்தையும் கைப்பற்றினோம். அப்பகுதியில் நாம் கைப்பற்றாத நகர் எதுவுமே இல்லை. அர்கோப்பின் எல்லா பகுதிகளிலும் பாசானிலிருந்த ஓகின் நாட்டிலும் மொத்தம் அறுபது நகர்களை கைப்பற்றினோம். அந்த நகர்களெல்லாம் மிக உயர்ந்த மதில்களாலும் இரட்டை கதவுகளாலும் தாழ்பாள்களாலும் அரண் செய்யப்பட்டிருந்தன. அவை தவிர மதில்களில்லாத நகர்களும் எண்ணிறந்தவை. அவற்றை அழித்தொழித்தோம். எஸ்போனின் அரசன் சீகோனுக்கு செய்தது போலவே எல்லா நகர்களையும் ஆண்களையும் பெண்களையும் குழந்தைகளையும் அழித்தொழித்தோம். எல்லா கால்நடைகளையும் நகர்களின் கொள்ளைப் பொருட்களையும் நமக்கென சூறையாடினோம். அவ்வேளையில் எமோரியரின் இரண்டு மன்னர்களிடமிருந்ததும் யோர்தானுக்கு இக்கரையில் இருக்கும் அர்னோன் ஓடை தொடங்கி எர்மோன் மலை வரையிலும் உள்ள நாட்டை கைப்பற்றினோம். சீதோனியர் அந்த எர்மோனை சிரியோன் என்று அழைக்கின்றனர், எமோரியரோ அதை செனீர் என்று அழைக்கின்றனர். சமவெளியில் உள்ள எல்லா நகர்களையும் கிலயாத்து முழுவதையும் பாசான் முழுவதையும் சல்கா எதிரேயி வரை உள்ள பாசானிலிருந்த ஓகின் அரச நகர்களையும் கைப்பற்றினோம். அரக்கர்களில் பாசானின் மன்னனாகிய ஓகு மட்டுமே எஞ்சியிருந்தான். அவனது கட்டில் இரும்பினால் ஆனது. அது மனிதரின் கைமுழத்தின்படி ஒன்பது முழம் நீளமும் நான்கு முழம் அகலமும் கொண்டது. அது அம்மோனியரின் ரப்பா நகரில் உள்ளதன்றோ. யோர்தானுக்கு கிழக்கே குடியேறிய குலங்கள். அக்காலத்தில் நாம் உடமையாக்கிக் கொண்ட இந்த நாட்டில் அர்னோன் ஓடைக்கரையிலுள்ள அரோயர் முதல் கிலயாத்து மலைநாட்டின் ஒரு பகுதியையும் அதன் நகர்களையும் ரூபன் குலத்திற்கும் காத்து குலத்திற்கும் நான் கொடுத்தேன். கிலயாத்தின் மறுபகுதியையும் ஓகின் ஆட்சிக்குட்பட்ட பாசான் முழுவதையும் மனாசேயின் பாதி குலத்திற்கு கொடுத்தேன். மேலும் அரக்கர்களின் நாடு எனப்பட்ட அர்கோப்பு பகுதி முழுவதையும் கொடுத்தேன். மனாசேயின் மகன் யாயிர் அர்கோப்பு பகுதி முழுவதையும் கெசூரியர் மாக்காத்தீர் என்பவர்களது எல்லை வரை உடமையாக்கிக் கொண்டு பாசான் என்னும் அப்பகுதியை தனது பெயராலேயே அவ்வோத்து யாயர் என்றழைத்தான். அது இன்று வரை வழக்கிலுள்ளது. மாக்கீருக்கு கிலயாத்தை கொடுத்தேன். அர்னோன் ஓடை வரையுள்ள கிலயாத்தின் பகுதியையும் அர்னோன் நடு ஓடையும் அதன் எல்லைப்புற நாடும் தொடங்கி அம்மோனியரின் எல்லையாகிய யாபோக்கு ஆறு வரைக்கும் ரூபன் குலத்திற்கும் காத்து குலத்திற்கும் கொடுத்தேன். மற்றும் கினரேத்து முதல் பிஸ்காவுக்கு கிழக்கே தாழ்வாக இருக்கும் அராபாவின் உப்புக்கடல் வரை யோர்தானை எல்லையாக கொண்ட சமவெளியையும் அவர்களுக்கு கொடுத்தேன்.
அப்பொழுது நான் உங்களை நோக்கி கட்டளையிட்டது, உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் இந்த நாட்டை நீங்கள் உடமையாக்கிக் கொள்ளுமாறு தந்துள்ளார். உங்களுள் போர்வீரர் அனைவரும் போர்க்களம் தாங்கியவராய் உங்கள் சகோதரராகிய இஸ்ரேல் மக்களுக்கு முன்னே செல்லுங்கள். உங்கள் மனைவியரும் பிள்ளைகளும் மந்தைகளும் மட்டும் உங்களுக்கு திரளான மந்தைகள் உண்டு என்று நான் அறிவேன். நான் உங்களுக்கு தந்துள்ள நகர்களில் தங்கட்டும். ஆண்டவர் உங்களுக்கு அமைதியளித்தது போல உங்கள் சகோதரருக்கும் அமைதியளிப்பார். உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் யோர்தானுக்கு மேற்கே அவர்களுக்கு கொடுக்கும் நாட்டை அவர்கள் உடமையாக்கிக் கொள்ளும் வரையிலும் நீங்கள் இருங்கள். பின்னர் நான் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்துள்ள உரிமை பகுதிக்கு திரும்பலாம். மேலும் நான் யோசுவாவுக்கு கட்டளையிட்டது, யோர்தானை உன் கடவுளாகிய ஆண்டவர் அந்த இரண்டு அரசர்களுக்கும் செய்தவைகளை நீ கண்ணால் கண்டாயே. நீ செல்கின்ற எல்லா நாடுகளுக்கும் ஆண்டவர் அதுபோலவே செய்வார். நீ அவர்களுக்கு அஞ்சாதே, ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்காக போர் புரிவார். கானான் நாட்டிற்குள் நுழைய மோசேக்கு தடை. அந்நாளில் நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடி சொன்னேன், என் தலைவராகிய ஆண்டவரே, நீர் உம் ஊழியனுக்கு உமது கைவன்மையையும் மாண்பையும் காட்டினீர். உமது ஆற்றல் மிகு செயல்களுக்கு ஒப்பானவத்தை செய்யக்கூடிய கடவுள் எவராவது விண்ணிலோ மண்ணிலோ உண்டா? நான் கடந்து சென்று யோர்தானுக்கு மேற்கிலுள்ள நல்ல நாட்டையும் அழகிய மலைப்பகுதியையும் லெபனோனையும் கண்டிட எனக்கு அனுமதி அளியுங்கள். ஆண்டவரோ உங்கள் பொருட்டு என்மேல் சினம் கொண்டவராய் எனக்கு செவி கொடுக்கவில்லை. அவர் என்னை நோக்கி கூறியது, போதும், இது குறித்து இனி நீ என்னிடம் எதுவும் பேச வேண்டாம். பிஸ்கா மலை முகட்டுக்கு ஏறிப்போ. மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் கிழக்கிலும் உன் பார்வையை செலுத்து. கண்குளிர பார்த்துக்கொள். ஏனெனில் நீ இந்த யோர்தானை கடந்து செல்ல மாட்டாய். நீ யோசுவாவுக்கு பொறுப்பளித்து அவனை திடப்படுத்தி உறுதிப்படுத்து. ஏனெனில் அவனே இந்த மக்கள் முன்னால் செல்வான். நீ காணும் நாட்டை அவர்கள் உடைமை சொத்தாக்க செய்வான். பின்னர் நாங்கள் பெட்பகோருக்கு எதிரேயில் உள்ள பள்ளத்தாக்கில் தங்கினோம். நாம் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தொன்பது அதிகாரங்களில் நூற்றி ஐம்பத்தாறு அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம். இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம். நாளை அடுத்த அதிகாரத்தை சந்திக்க வந்துவிடுங்கள். நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம். இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள். நாளை மறக்காமல் வாருங்கள்.